மருத்துவர் மட்டும் இல்லடா, எனக்குள்ள ஒரு இசையமைப்பாளரும் இருக்கிறான். நான் ஒரு கலை ஞானிடா.
அப்படியே களத்துல இறங்கி சும்மா கதகலம் பண்ணி கொடுக்கிற நமது ஐயா ராமதாஸ் அவர்கள் சும்மா இருக்காம
குடிச்சிங்கன்னா உங்கள் ஜாதி முன்னேறிடும். எவ்வளோ நாளும் உற்பத்தி பண்ணுறோம் நாங்கள். பீர் வேணுமா, ஒஸ்கி வேணுமா, கிஸ்கி வேணுமா, ரம்மு வேணுமா, ஜிம்மு வேணுமா, அது வேணுமா.
நீ இவ்வளவு வச்சு பேசுறிய, உன்னால எங்களுக்கு ஒரு சிங்கிள் டீ வாங்கி தர முடியுமா? கேட்டா எங்களுக்கு நீ மூத்த வேண்டுக்கிற, நீயும் வெக்கம் இல்லாம.
இங்கே குடிக்க வைக்கிற இந்த மகானுபாவர்கள், அதிலிருந்து இந்த மக்களை மீட்க முடியாத என்று தவிக்கிற நான்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
இப்போ கவிஞர்கள் பேசும்போது கூட 2-3 பேர் சொன்னார்கள், ஊமை ஜனங்க. ஊமை ஜனங்கள் இன்னும் ஒரு 2 மாசத்துல பேச போறாங்க. ஊமை ஜனங்கள் பேச போறாங்க. எப்படி பேசுவாங்கன்னா, நாடே கிடுகிடுக்க, நாடே ஸ்தம்பிக்க.
மொட்டத்தால ஒரு பைத்தியக்காரனாய்.
ஊமை ஜனங்களா இருந்தவங்களுக்கு இவ்வளவு தைரியம் துணிச்சல் எப்படி வந்ததுன்னு மற்றவங்க பேச, ஆட்சியில் இருக்கிறவர்களுடைய அவர்களுடைய இது சாய குடை சாய.
ஏன்டா சாயிர? ஏன் சாயிர? அறிவில்லையாடா உனக்கு? மூணு நேரம் கொட்டுற இல்ல, சொல்றத கவனமா கேள்றா.
கோலோச்சுவது போதுமடா சாமி என்று விட்டு ஓட. அவர்கள் பேச போறாங்க. இந்த நாடு பார்க்க போகுது.
நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
பைத்தியம் முட்டில கொட்டாங்குச்சி தேர் அழகன் முட்டி போட வச்சடா.
இது எங்க நாடு, எங்க பூமி, எங்களால் வளர்ந்தது, எங்க மண்ணு. உனக்கு இங்க என்ன வேலை?
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
உங்ககிட்ட போய் நான் 10.5 நாய் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
டேய் சும்மாறா.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு உங்ககிட்ட கேட்டா நீ மத்திய அரசை காட்டுற.
டேய் சும்மாறா.
ஜாதி வாரி கணக்கெடுப்புக்கு எதிராக இருக்கிற பாஜக கூட கூட்டணி வச்சுக்கிட்டு உனக்கு நக்கல் மயிறு வேற.
அப்பவும் விட்டு சொத்தியா நாங்க கேட்கறோம் 10.5. இது எங்க நாடு, எங்க பூமி, எங்களால் வளர்ந்தது, எங்க மண்ணு. உனக்கு இங்க என்ன வேலை?
சாப்பிடுறா.
அண்டம் கிடுகிடுன்னு நடுங்க போகுது.
அவங்க தலைவருக்கு என்ன பேர் தெரியுமா? அவருக்கு ஐயா தமிழ்குடி தாங்கி டாக்டர் ஐயா. திருட்டு சர்டிஃபிகேட்ல படித்த புறம்போக்கு தானே அவன்.
இவ்வளவு டீப்பா போறாங்க. ஐயோ,
ஏண்டா உன் படிப்பே ஒழுக்கம் இல்லை, இவர் தமிழ் குடி தாங்கி மயிரை பிடிங்கி நட்டு நிக்க வச்ச.
Bad word.
பாடாவது.
அந்த அன்புமணி ராமதாஸ் ராஸ்கல் பார்லிமெண்ட்டுக்கு போனதில்லை. இந்த ஓட்டு போடுறதுக்கு மட்டும் போய் அந்த சட்டத்தை பாஸ் ஆக்கிட்டு
வேண்டாம் சார்,
அவன் நடக்க முடியாம இருக்கிறான் ராமதாஸ். நீங்க சட்டத்தை பாஸ் பண்ண, கூட்டணி தர்மத்துக்காக வாக்களித்தோம். செத்து போயேன்டா, வயசு தான் ஆச்சு, செத்து போயேன்.
ஐயோ செத்துருவானே, சாவேண்டா. நீ இருந்த பெத்தவங்களுக்கு நஷ்டம், ஊர்க்காரங்களுக்கு கஷ்டம்.
எனக்கு அவமானமா இருக்கு. உன்கிட்ட போய் நான் 10.5 நான் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
இந்த
எதுக்கு
தாங்க முடியலன்னு சொன்னியே, விஷம் குடிச்சிட்டு சா.
மாலை சூடும் மஞ்சம் தேடும்.
என்னடா கரடி கக்கூஸ் போன மாதிரி ஒரு சவுண்ட்
ஆய் வருதுண்ணே.
இப்படி இளையராஜாவுக்கு மியூசிக்ல மட்டும் இல்ல, ஒரு பிஜேபிக்கு சொம்படிக்கிறதையும் டஃப் கொடுக்குற ஒரு ஆளாக நமது ஐயா மரியாதைக்குரிய
வந்தவன் கூட சேர்ந்து ஜால்ரா அடிக்கிறியா? ஜால்ரா ராஸ்கல்.
மக்கள் என் பின்னாலே வர முழுவதும் வர மறுக்கிறார்கள்.
இவர் உண்மையிலே சொல்றதா இருந்தா ஒரு அரசியல் அனாதையாக கைவிடப்பட்ட நிலையில் அந்த சொந்த மக்களே இவரை கைவிட்டாங்க.
எதுக்குடா எல்லாரும் ஓடுறானுங்க?
படிச்சா மட்டும் பத்தாதுங்க, கொஞ்சம் அறிவும் வேணும். அவங்களுக்கு அவங்களுக்கு ஏன் இந்த ஊர்ல இருக்கிற படிச்சவங்க எல்லாம் உங்களை வந்து பாக்குறது இல்ல தெரியுங்களா? இதனாலதான்.
அதனால பிதற்றுகிறார்,
தயங்குகிறார்கள். ஏனோ தெரியவில்லை, ஏனோ தெரியவில்லை.
இந்த ஊர்ல உன்னை யாருமே கிட்ட சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. என்ன கிட்ட வந்தா நீ கடிச்சு போடுவேன்.
யான் பிறக்க அருள் புரிவாய் என்றாயே, எனக்கு ஒரு வரம் தருவாய்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கோட்டையில் சந்தித்து 35 நிமிஷம் அவர்களுக்கு வகுப்பு எடுத்தார்.
ஏய், வாயை முன் ஏந்து போட, எதாவது அசிங்கமா பேசிட்டு போற.
10.5 சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி. அப்போ நான் சொன்னேன், தம்பி இந்த ஊம ஜனங்களுக்கு உங்களை விட்டால் யார் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
இது என்ன புதிய உருட்டா இருக்கு?
ஆனால் இந்த ஊம ஜனங்கள் இன்னும் ஒரு 2 மாசத்துல பேச போகிறாங்க.
ஒரு பண்ண வேணாம், மூடிட்டு குப்புறப்படுத்துங்க.
ஊமை ஜனங்கள் பேச போகிறாங்க. எப்படி பேசுவாங்கன்னா நாடே கிடுகிடுக்க.
ஆஹா, மறுபடியும் சண்டை ஆரம்பிச்சாங்க. ஜாதி கலவரம், வெடிகுண்டு கலாச்சாரம், எங்க போய் முடிய போகுது அந்த நாடு?
நாடே ஸ்தம்பிக்க. ஊமை ஜனங்களா இருந்தவங்களுக்கு இவ்வளவு தைரியம் துணிச்சல் எப்படி வந்ததுன்னு மற்றவங்க பேச.
இது தெரியாம போச்சே. சரி மச்சான், பிரச்சனை இழுத்துன்னு வரேன்டா.
பண்ணு.
கோலோச்சுவது போதுமடா சாமி என்று விட்டு ஓட.
ஏண்டா இது ஒரு பொழப்பாடாது உங்களுக்கு? ஏண்டா
இந்த நாடு பார்க்க போகுது, இந்த நாடு தாங்காது.
இது எப்ப திருந்து இந்த ஜென்மம்?
இந்த நாடு தாங்காது.
போடா பைத்திய.
உங்க அப்பா விட்டு சொத்தியா நாங்க கேட்கறோம் 10.5.
ஏண்டா உன்னை மடையன் தான் நினைச்சேன், கிறுக்கனாடா.
இது எங்க நாடு, எங்க பூமி, எங்களால வளர்ந்தது, எங்க மண்ணு.
இது என் மண்ணுடா மண்ணு.
டேய், இது ஒரு மண்டடா மண்டா.
உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை?
அட சொட்ட தலையா, சொன்னதே திரும்ப திரும்ப சொல்றானே, என்ன வியாதி உனக்கு?
உன்கிட்ட போய் நான் 10.5 நான் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
பேசாம கயிறு வாங்கி தூக்குல மாட்டு தொங்குங்கடா.
உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
மானம் என்னடா மானம்? எத்தனாவுக்கு மண்டி போட்டு குடும்பமே உட்கார்ந்து தின்னுருக்கீங்க, உங்களுக்கு மான பிரச்சனை வேற யாடா?
ஆக ஏதோ நடக்க போகுது.
சரி, என்ன பண்ணலாம்?
நடத்தி காட்ட போறோம். அண்டம் கிடுகிடுன்னு நடுங்க போகுது.
என்னதான் சாதியை வச்சு பொட்டிக்கு மாரடிக்கிற மட்டமான அரசியலை பண்ணிட்டு இருந்தாலும் இந்த ராமதாஸையும் மாங்காமணியையும் ஒரு சமூக மக்கள் புரிதல் இல்லாம நம்பிட்டு தான் இருக்காங்க. சரி, அந்த மக்கள் கேட்கிற 10.5% இடஒதுக்கீடு கேட்டுட்டு இருக்காங்களே, அதுக்காக முதலமைச்சரை கோட்டையில சந்திச்சு பேசுவாருன்னு பார்த்தா அப்படி சந்திச்சு பேசுறதற்கு அவமானமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு இந்த ராமதாஸ்.
உன்கிட்ட போய் நான் 10.5 நான் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
எங்க மருத்துவர் ஐயா, ஜெயலலிதா ஆட்சியில இருக்கும்போது உங்க மேல வழக்கு போட்டு ஒரு நாள் முழுக்க போலீஸ் வேன்ல ஏத்தி ஒவ்வொரு சிறைச்சாலையா அலைய வச்சப்ப வராத அவமானம், உங்க மனைவி போயஸ் கார்டனுக்கு போய் தாலி பிச்சை கொடுங்கன்னு ஜெயலலிதா காலில விழுந்தப்ப வராத அவமானம், அதிமுக கூட கூட்டணி வைக்கிறது தாயோட உறவு வைக்கிறதுக்கு சமம்னு சொல்லிட்டு அதிமுக கூடவே கூட்டணி வச்சப்ப வராத அவமானம், இப்ப இந்த மக்களுக்காக 10.5% இடஒதுக்கீடு கேட்கறதுக்காக முதலமைச்சர் கோட்டைக்கு போகும்போது வருதா? அப்ப உண்மையான காரணம் அவமானமும் கிடையாது, உங்க சமுதாய மக்கள் மேல உங்களுக்கு அக்கறையும் கிடையாது. விஷயம் என்னன்னா, சௌமியா அன்புமணியை ஜெயிக்க வைக்க முடியாத கோவம் தான் அது. தைலாபுரத்திலேயே இருந்து கூட பக்கத்துல இருக்கிற விக்கிரவாண்டியில நம்ம பருப்பு வேகலையேன்னு ஒரு ஆதங்கம், அவ்வளவுதான். அதனால சௌமியாவை தோக்கடிச்ச உங்க சமூக மக்களையே நீங்க வெறுக்கிறீங்க. அதுக்கும் மேல இந்த 10.5% இடஒதுக்கீடு கிடைச்சிட்டா அப்புறம் வேற எதை வச்சுதான் அரசியல் பண்றது?
ராமதாசனுடைய சொத்து மட்டும் எவ்வளவு இருக்கும்?
உலகம் முழுக்க 3 லட்சம் கோடி.
2 லட்சம் கோடி.
ஓடுற பஸ்ல இருந்து 1 ரூபாய் காயின் விழுந்தாலே உருண்டு வந்து எடுக்கிற வேண்டாம் இந்த சைல்டு சின்ன. 1000 ரூபாய் விழுந்தா விடுவேனா?
இந்த போடுங்க சாமி. இந்தாங்க ஐடியா.
இப்போ வந்து அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில் என்ன பிரச்சனை சார்?
பிரச்சனை என்னன்னு கேட்டா சொத்து பிரச்சனை வருது.
உனக்கு எனக்கு இவ்வளவு தூரம் ஆனதுக்கு அப்புறம் நீ எனக்கு பிள்ளையும் இல்ல, நான் உனக்கு அப்பனும் இல்ல. போடா வெளியே. ஐயலக்கா ஐ ஐயா ஐ ஐயா ஐ ஐயா.
சுசீலா என்கின்ற இரண்டாவது மனைவி இருக்கிறாங்க.
ஓ, மேட்ரு அப்படியா?
ராமதாசுக்கு 2 மனைவிகளா?
ஆமா,
2 பேரா மாமி?
ஏண்டா கெழுட்டு நாயே, நாடி நரம்பெல்லாம் ஆடி போச்சு, உனக்கு இளம ஊஞ்சல் ஆடுதா?
நிறைய இருக்குது. பட் இது நான் தேவைப்பட்டால் நீங்க வந்து சொல்றதால நான் சொல்றேன்.
இது என்னென்ன காரியம் செய்து தெரியுங்களா? காலையில அருக்காணி வீட்டுக்குள்ள நுழையுது, மத்தியானம் மயிலாத்தா வீட்டுக்குள்ள நுழையுது, இப்போ உங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கு.
அது மற்றவருடைய குடும்பத்தை பாதிக்கும் இல்லையா, அதனால பாக்குறேன். இவங்க வந்து இரண்டாவது மனைவி, இவங்க பேர் வந்து சுசீலா.
யாரு இவன்? சல்லி பையன். ஒரே நேரத்துல பழைய சோத்தையும் திம்பா, சுடு சோத்தையும் திம்பா.
யார் இந்த சுசிலா?
இவன் உங்க ஊர் வந்து இந்த ஊர் நல்லா திண்டிவனம் பக்கம், திண்டிவனம் தான் அது உள்ள பக்கத்துல.
எங்க இருக்கு?
இவர் கீழ்சிவரி பக்கத்துல உள்ள ஒரு இது. இவர் என்ன பண்றாரு, அந்த பொண்ணை கெடுத்து விட்டுறாரு.
மைனர் வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம் தானே.
சொன்ன நாடக காதல்னு சொல்லிட்டு பண்ணிட்டு ஓடிட்டு உடனே இவன் தான் முதல் முதல் நாடக காதல் பண்ணி ஊர் உலகத்துக்கு பண்ணது.
அவங்க நாடக காதல் பண்ணாரு.
என்ன டபுள் டக்கர் நாராயணா, பல்லே ஆலியா நீ வியாபாரமே ஆவாத ஓட்ட தக்காளி எல்லாம் வியாபாரம் பண்ற.
அதனால்தான் அவருக்கு இதெல்லாம் கை தேர்ந்த ஆளு. நாடக காதலை பத்தி எல்லாம் சொல்றது, தப்பா பேசுறது, ப்ரொஜெக்ட் பண்றது, கேவலப்படுத்துறதெல்லாம் அது.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
அப்படி இருக்கின்ற பொழுது அந்த சுசிலாவை தான்
கிளினிக்கு வந்து கிளீன் பண்றது, இந்த வேலையை செய்யறவங்க சுசிலா.
ஆமா.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே. சரி நான் போறேன்டா, இருந்தா துப்பிக்கிட்டே இருப்பேன்.
அது கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க திருவண்ணாமலையில. கல்யாணம் பண்ணி கொடுத்தவொன்னே அது கல்யாணம் பண்றவரெல்லாம் விட்டாங்க, தாலி கட்டிட்டு அந்த அவன் வீட்டுக்கு போச்சு பாருங்க, ஊருக்கு போச்சு இல்லை, உடனே ஆள் அனுப்பி அந்த பொண்ணு தாலி அறுத்து அங்கேயே போட்டு அவனை ரெண்டு செவிட்டில் விட்டுட்டு அந்த பொண்ணை தூக்கின்னு வந்துட்டாங்க.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
தூக்கின்னு வந்ததுலேருந்து இவர் வச்சுட்டு இருக்காரு, பாதுகாத்துட்டு இருக்காரு. அதுதான் இவன் நாம வந்து நாகரிகம் கருதி ரெண்டாவது மனைவின்னு நம்ம சொல்றோம்.
டேய் ஈனங்க பயல, சத்தியம் பண்றா நீ எல்லாம் பெரிய மனுஷன்னு. ஓப்பனிங்ல ஒரு குரல் சொன்னியா சொல்லு. மானங்கட்ட மட பயல, நீ மான் இல்லடா, தலையில இருக்கிற பேனை பத்தி கூட பேசக்கூடாது. அப்படியே உன்னை
இது எல்லாம் ஊருக்கே தெரியும் சார், எல்லாருக்கும் தெரியும். இது வந்து யாரும் சொல்லலை, ஏன் நாம வந்து சொல்றோம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சது, இதை சொல்ல வேண்டிய அவசியம்.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
இந்த ஏரியாவுல நான் தான்டா. வந்து பாருங்க.
தமிழ்நாட்டை பாட்டாளி மக்கள் கட்சி ஆள வேண்டும்.
அதுக்கெல்லாம் ஒரு முகராசி வேணியா?
என் முகத்துல ராசி இல்லையா?
ஏதோ நாம் ஆள வேண்டும் என்றால் நமக்கெல்லாம் பதவி ஆசை இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. நாம் ஆள வேண்டும் என்ற நோக்கம் தமிழ்நாட்டை முன்னேற்ற வேண்டும்.
டேய், நீ யாரு, என்ன குலம் கோத்திரம் எல்லாம் தெரியும்டா.
எத்தனையோ நம்மிடம் செயல் திட்டங்கள் இருக்கிறது, திட்டங்கள் இருக்கிறது, தொலைநோக்கு பார்வை இருக்கிறது.
ஒண்ணுமே தெரியலையே.
தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்தியாவிலேயே அதிக தொலைநோக்கு பார்வை உள்ள ஒரே தலைவர் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தான்.
பல்லு போற பரதேசிங்க தொல்லை இந்த ஊருக்குள்ள தாங்க முடியலப்பா.
ஐயா ஒரு தீர்க்கதரிசி.
எது இதுவா?
ஒரு முறை நம்மிடம் அதிகாரம் கிடைத்தால்
அதெல்லாம் நடக்கிற காரியமாங்க.
தமிழ்நாட்டை இந்தியாவின் முதன்மை மாநிலமாக சாதாரண முறையிலே நாம் உயர்த்தலாம்.
ஏய், என் வாயில நல்லா வந்துட போகுது. என் சிங்க குட்டினாலே முடியலையா, இத கூட்டிட்டு போனா கிழிச்சு கேப்ப நட்டுருவானோ?
அதனால்தான் நம் கட்சியிலே மறுசீரமைப்பு மாற்றங்கள் எல்லாம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது.
மாற்றம் முன்னேற்றம் என் பெயர். ஸோ எனக்கு தான் முன்னேற்றம். மாற்றம் முன்னேற்றம் கோயில் மணி மாற்றம் மாற்றம்.
ஐயா,
2026 பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெற வேண்டும்.
நான் இருக்கிற வரை சாத்தியமே கிடையாது, வாய்ப்பில்லை ராஜா.
எல்லோரும் பாருங்கள்.
ஒரே அடியா பிச்சை கேட்கறேன்னு வந்துட்டியே, ரொம்ப காசு படாமா?
அதில் இளைஞர்கள் மட்டுமில்ல, நம் கட்சியினுடைய மூத்தவர்கள், முன்னோடிகள் அனைவரும் சேர்ந்து அணுகுவோம்.
நாய, இந்த மாதிரி மாறி மாறி ஜனம் கேட்டு நீ பிச்சை எடுக்கிறதுக்கு செத்து போயிடலாம்டா.
இன்றைய சூழலில் அதை செய்தால் உறுதியாக மக்கள் நம் மீது நம்பிக்கை அளித்து நமக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பார்கள். அது மாற்று கருத்து கிடையாது.
No problem.
ஏனால் இன்றைய அரசியல் களம் அப்படி இருக்கிறது தமிழ்நாட்டில்.
இப்ப அதுக்கு என்ன பண்ணலான்ற?
குடிக்கலான்னுக்கிறேன்.
32 ஆண்டுகள் நாம் ஆட்சிக்கு வர முடியவில்லை.
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
நம்மிடம் ஆட்சி இருந்தால் அதுல எவ்வளவு செய்யலாம்.
புடிங்கிருப்ப போட, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ.
புதிய பாட்டாளி மக்கள் கட்சியை மக்கள் பார்க்க போகின்றார்கள்.
இப்போ இன்சல்ட் பண்ணிட்டீங்க, அப்படிதான் பண்ணுவேன். சாதாரண பெரிய மனுஷன் ஆயிட்டீங்க. ஹலோ, பொறுத்திருந்து பாருங்க. சரி சரி, அப்படியே பாப்போம், போ. வருவேன்.
நிச்சயமாக நாம் வெற்றி பெறுவோம்.
எப்படி எப்படின்னா
அது நடந்தே தீரும். அது யாராலும் தடுக்க முடியாது.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
ஏதோ அமைதியா இருக்கும்னு நினைச்சுக்காதீங்க, வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஆமா, நீ பெரிய ஜார்ஜ் புடிச்ச மனுஷனே, பிளாட்பாரத்துல உட்கார்ந்து பரதேசிக்கு பேச்ச பாரு.
சட்ட ரீதியில நம்ம செய்யற போராட்டம் அது கிடைக்கலன்னா அப்புறம் அரசியல் ரீதியில இருக்கு, பெரிய போராட்டம் இருக்கு.
ஏண்டா பிபி வாயா, நாதஸ்வர வித்வாமா இருந்துட்டு ரவுடிசம் பண்றியா? இந்த பிஞ்சத்தெல்லாம் கூட்டு பின்னாடி போடா கீரை மண்டை.
ஆனா ஐயா பத்தி உங்களுக்கு தெரியும்.
சாரி, எனக்கு தெரியாது.
அப்படிப்பட்ட நபர் கிடையாது ஐயா.
தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, இந்திய அளவிலே சமூக நீதிக்காக உழைக்கின்ற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான்.
வாய முடியா, 2000 வருஷமா இந்த சொன்னதையே சொல்லிட்டு இருக்காங்க.
ஆனா நான் சொல்லிட்டேன், விட போறது கிடையாது, நமக்கு கிடைத்தே தீரும்.
சாம்பார கலக்கி ஊத்துற சாக்கடிக்கு சவடால் பேச்சு நான்சென்ஸ்.
ஏன்னா இப்ப மறுசீரமைப்பு இறங்கிட்டோம், இன்னும் நடக்குது. இப்ப இந்த 2002 பாருங்க,
மிரட்டுறியா?
அடுத்தது நிச்சயமா மக்கள் திமுகவுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டார்கள், நமக்கு தான் கொடுக்க இருக்கின்றார்கள்.
பொய்ய சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கடா போக்கத்த பசங்களான்னு. அது மாதிரி
கடுமையா உழைத்தால் உறுதியாக வெற்றி பெறலாம். அந்த நம்பிக்கை 100 இல்லை 101 விழுக்காடு என்னிடம் இருக்கிறது, நம்மிடம் இருக்கிறது.
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
பண்ணி பேச்சுக்குன்னா எதை வேணாலும் பேசிக்கிறதா?
ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தை நாம் எல்லோரும் முன்னேற்றுவோம்.
காரி மூஞ்சில துப்பத்துள்ள கூண்டு போய்
2022 வெற்றி ஆண்டு, அதை நாம் நிச்சயமாக புதிய பாட்டாளி மக்கள் கட்சி ஆண்டாக நாம் அதை கொண்டாடுவோம்.
நம்ம தான் அதுக்கெல்லாம் என்கரேஜ் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும்.
எங் புமராணி
அங்கே பாரு.